நேயர்களே வணக்கம். என்று நம்மோடு வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்.
புயல் ஆந்திராவில் இன்றைக்கு கரையை கடக்கிறது. சென்னையில் நேற்று இரவு முழுவதும், அதாவது நான் பேசிட்டு இருக்க காலையில பேசிட்டு இருக்கேன், இரவு முழுவதும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்ப காலையும் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. என்ன சூழ்நிலை இப்ப?
கண்டிப்பாக, அதாவது வங்கக்கடல்ல உருவாகி இருந்த மோந்தா புயல் இன்றைக்கு அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு சற்று முன், இதை பதிவு செய்யறது ஆறரை மணி சற்று முன், இது தீவிர புயலாக, அதாவது நூறு கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாக உருவெடுத்திருக்கு. விட்டு விட்டு வீசும் காற்று நூத்தி பத்து கிலோமீட்டர், அதாவது தீவிர புயலாக உருவெடுத்திருக்கு. இது இன்றைக்கு நள்ளிரவு தான் காக்கிநாடா அருகே கரை கடக்கும். காக்கிநாடாவிற்கு தெற்கு புறம் புதுச்சேரியின் ஏனாம் பகுதி அருகே. இது தற்பொழுது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை விட்டு விலகி விட்டது. சென்னைக்கு கிழக்கு வடகிழக்கே போயிடுச்சு. நெல்லூருக்கு கிழக்கே இருக்கிறது. நேரா அப்படியே அது கரை கடக்கக்கூடிய காக்கிநாடாவிற்கு தெற்கு தென்கிழக்கே இருநூற்று ஐம்பது கிலோமீட்டருக்கு போயிடுச்சுன்னா இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தான் கரை கடக்கிற இடத்துக்கு நகரணும். இருந்தாலும் இனிமேல் மிக மெதுவாக நகரும். ஒரு எதிர்ப்பு காற்றின் போராட்டம் காரணமா மிக மெதுவாக நகர்ந்து இன்றைக்கு மாலை, ஆரம்பத்துல இன்றைக்கு மதியம் எதிர்பார்த்தோம், மாலை எதிர்பார்த்திருந்தோம். இப்ப முன்னிரவு கூட இல்ல, நள்ளிரவு நாளை அதிகாலை தான் கரை கடக்க போகுது. அந்த அளவுக்கு மெதுவா போக போகுது. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்திற்கு குறிப்பா நெல்லூர் மாவட்டத்தில இருந்து மேற்கு கோதாவரி மாவட்டம் வரைக்கும் கரையை கடப்பது கிழக்கு கோதாவரி மாவட்டம். கிழக்கு கோதாவரி மாவட்டத்திற்கு காற்று பாதிப்பு மட்டும்தான், மழை இருக்காது பெருசா. காற்றும் செயலிழந்து தான் கிடக்கும். கடலோரத்துல துறைமுகங்கள் உள்ள பகுதிகளில் கடல் சீற்றம், அலை எழுச்சி, உள்ள ஆறுகள்ல கடல் நீர் உள்புகுதல், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் அதிக மழைப்பொழிவு வெள்ள பாதிப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நெல்லூர் தொடங்கி மேற்கு கோதாவரி மாவட்டத்தோட பீமவரம், தாடைப்பள்ளிக்கூடம், அந்த கிழக்கு கோதாவரி மாவட்டம் ராஜமுந்திரி இது வரைக்கும். அது குறிப்பா இதுல மாநகரம் விஜயவாடா இருக்கு, விஜயவாடா மாநகரம் இருக்கு, மசூலிப்பட்டினம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இதுக்குள்ளதான் இங்கதான் அதிகமான மழைப்பொழிவு கொடுக்க போகுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு இந்த நிகழ்வு, அதாவது இந்த நிகழ்வோட குணம் பார்த்தீங்கன்னா ஒரு கடல்லேருந்து வரக்கூடிய நீராவி வந்து வெப்ப நீராவி, அது குளிர்விக்கும் காற்று இமயமலையிலிருந்து நேரடியாக அதுக்கு வரல. ஏன்னா அரபிக்கடல்ல ஒரு நிகழ்வு இருந்துகிட்டு மும்பைக்கு மேற்கே இருந்துட்டு அது இமயமலை குளிர்காற்றை அது கட்டுப்படுத்தி வச்சிருக்கு, அது பக்கம் ஈர்த்து வச்சிருக்கு, அதுல சுடல்றதுக்கு அது எடுத்து வச்சிருக்கு. அப்ப இதுக்கு வந்து குளிர்காற்று கிடைக்காம மழை பொழிவு ஆந்திர பிரதேசத்துல பொழியல. அதாவது நிகழ்வு காக்கிநாடா போனாலும் காக்கிநாடாவுல பெருசா மழை இருக்காது. ஆனா காக்கிநாடாவிற்கு மேற்கே தான் அதிக மழை இருக்கும். விஜயவாடா சுற்றுவட்டார பகுதி, மசூலிப்பட்டினம் சுற்றுவட்டார. அதனால என்னன்னா இந்த அரபிக்கடலுக்கு குளிர்காற்று வந்து அதுல சுழலும் பொழுது இந்த நிகழ்வு அரபிக்கடல இருந்து இதுக்கு எடுக்குது இந்த குளிர்காற்றை. அப்போ கோயம்புத்தூர் மாவட்டம் பாலக்காட்டு கணவாய் வழியாகவும், நீலகிரி மாவட்டத்துக்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய மைசூர், வயநாடு, குடகு வழியா மைசூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி வழியா குளிர்காற்றை எடுத்து தான் இது குளிர்ந்து குளிர்ந்து மழைப்பொழிவு ஏற்படுத்துற காரணத்தினாலதான் தமிழ்நாட்டின் வடகோடி மாவட்டம் திருவள்ளூருக்கும் அதற்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய சென்னைக்கும், குறிப்பா வட சென்னை திருவள்ளூருக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்திருக்கு. நம்ம அதிகபட்சமா பதினஞ்சு பதினெட்டு சென்டிமீட்டர் தான் எதிர்பார்த்தோம். இப்போ எவ்வளவு மழை பெஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா எண்ணூறு நூத்தி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பன்னெண்டு சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சிருக்கு. எண்ணூறு நூத்தி இருபத்தி ரெண்டு. இன்னும் மற்ற இடங்களை பாத்தீங்கன்னா மேடவாக்கத்துல எழுபத்தி ரெண்டு, கத்திவாக்கத்துல எழு தொண்ணூத்தி ஆறு மில்லிமீட்டர், பத்து சென்டிமீட்டர். கத்திவாக்கம் தொண்ணூத்தி ஆறு, மேடவாக்கம் எழுபத்தி ரெண்டு, ஏழு சென்டிமீட்டர், எண்ணூர் நூத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டு சென்டிமீட்டர், கடப்பாக்கம் நூத்தி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது, கொஞ்சம் கூட, அதுவும் பன்னெண்டு சென்டிமீட்டர் தான், பன்னெண்டரை சென்டிமீட்டர், பதிமூணு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. அதே போல மணலி நியூ டவுன் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், மாதவரம் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், விம்கோ நகர் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இதுதான் அதிகபட்ச மழை. மீத இடங்கள் எல்லாமே அஞ்சு சென்டிமீட்டர், மூன்று சென்டிமீட்டர், ரெண்டு இப்படித்தான் இருக்கு சென்னையை ஒட்டி. பெரும்பாலும் ஒரு சென்டிமீட்டருக்கு மேலதான் பெஞ்சிருக்கு மழை. அதிகபட்சமா மூன்று ஐந்து சென்டிமீட்டர்ல எட்டு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் நல்ல மழை கொடுத்து இவ்வளவுதான் மழை. இப்போ தூறி கொண்டிருக்கக்கூடிய இந்த தூறலும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். இப்ப கடலூருக்கு வடக்கே தான் இந்த தூறல் இருக்கு. அதுவும் புதுச்சேரிக்கு வடக்கே கொஞ்சம் கூடுதல் தூறல் இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா விலகும். முதல்ல கடலூர் தூறல் விலகும், பிறகு புதுச்சேரி தூறல் விலகும், பிறகு செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்து தூறல் விலகும், இறுதியில தாம்பரம் மற்றும் கேளம்பாக்கம் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விஜிபி சுற்றுவட்டார பகுதியில் தூறல் விலகும். இன்றைக்கு காலைக்குள்ள இது விலகிடும். ஒரு ஒன்பது பத்து மணிக்குள்ளர சென்னை மாநகர தூறல் விலகிடும். அதுக்கு பிறகு வட சென்னை பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்குள்ள விலகிடும். ஆஹ் அது வட சென்னையிலையும் திருவள்ளூர் மாவட்ட எல்லை பகுதிக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு விலகும். ஊத்துக்கோட்டை மற்றும் கும்மிடிப்பூண்டிக்கெல்லாம் மதியத்துக்குள்ளார சுத்தமா பன்னெண்டு மணிக்குள்ளார திருவள்ளூர் மாவட்ட திருவள்ளூர் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் விலகிடும். நண்பகல் ஒரு ஒரு மணி, அது பன்னெண்டு மணிக்கு மேல ரெண்டு மணிக்குள்ள தமிழ்நாட்டின் மழை இந்த நிகழ்வால் நிறைவடைந்துடும். தடாவுல பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை ஒரு ப ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ள எல்லாம் விலகிடும். அவ்வளவுதான். இந்த நிகழ்வு விலகி போயிடுற காரணத்தினால இன்றோட மழை இது நிறைவடையுது. இருந்தாலும் இந்த புயல் வந்து ஈர்க்கிற காரணத்தினால, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வழியா காற்றை ஈர்க்கிற காரணத்தினால நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சாரலை கொடுத்துட்டு இருக்கு. இப்ப பாலக்காட்டு கணவாய், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சியில எல்லாம் சாலைகளை நனைக்கும் வகையில மழை இருக்கு. தொடர் தூறல் ஓடல, தூறல் மழை ஓடல, சாலை வந்து காஞ்சிராம வச்சுட்டே இருக்கு, தூறல் தூறிக்கிட்டே இருக்கு, மழை அப்படியே பெய்துட்டே இருக்கு லைட்டா. மேகம் கடும் மேகமூட்டம். ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் கடும் குளிராக இருக்கு. ஏன்னா குளிர்காற்று இதுக்கு வந்து தான் குளிர் விக்குது, அது குளிர்காற்று. பொழுது விடிந்த பிறகு நேரம் ஆகாத வெயில் வந்த பிறகு கொஞ்சம் இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மழை கொஞ்சம் கூடலாம் அந்த கணவாய் பகுதிகளில். கணவாய் பகுதிகளில் ஏன்னா வெப்பம் ஏறும், குளிர் வந்து வெப்பம் கிடைக்கும் போது கொஞ்சம் மழையை கூட்டும். அதுவும் பன்னெண்டு மணியோட அங்கேயும் முடிஞ்சிடும், அங்கேயும் பன்னெண்டு மணி நேரம் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு மேற்கு பகுதியிலிருந்து காற்று மட்டும் வரும். பாலக்காட்டு கணவாயிலிருந்தும் மைசூர்ல இருந்தும் கிருஷ்ணகிரி மாவட்டம் வழியாகவும் ஆஹ் பாலக்காட்டு கணவாய் வழியாகவும் காற்று மட்டும் வலுவா இருக்கும். அந்த காற்றும் செயலிழக்கும் வரைக்கும் இருந்துகிட்டு இருந்தாலும் அதுக்கப்புறம் ஓஞ்சிரும். எப்போ வந்து மழை முற்றிலுமா தமிழ்நாட்டுல நிற்கும்னா மதியம் நின்றுடும் எல்லாமே. மாலைக்குள்ள இந்த சிறு சிறு தூறல் கூட ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலையும் நின்றுடும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புயலானது காக்கிநாடு அருகே போய் கரை கடக்கும் பொழுது நல்லா டைட்டா போயிட்டு இருக்க காத்து நல்லா இழுத்துட்டு இருக்காது. இழுத்துட்டு இருக்கிற காத்து தரை ஏறும்போது என்ன ஆகும்னா டக்குன்னு அப்படியே செயலிழக்கும். டைட்டா போயிட்டு இருக்க காத்து என்ன செய்யும், டக்குன்னு ஒரு தொய்வு ஏற்படும், ஆங்காங்கே நுழைய தொடங்கிடும். டக்குன்னு ஒரு தொய்வு ஏற்படும் பொழுது என்ன, ஈர்ப்பு இல்லைன்னா என்ன ஆகும், திடீர் நல்ல வேகமா சென்னை கிட்ட போய் மசூலிப்பட்டினம் நோக்கி போயிட்டு இருக்க, சென்னையில இருந்து காக்கிநாடு நோக்கி போயிட்டு இருக்க காத்துல செயலிழந்துன்னா என்ன ஆகும், டக்குன்னு ஓட்டத்துல நிற்கும் பொழுது என்ன ஆகுன்னா இந்த இரு காற்று இணைவு வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் சந்திக்கும் இடம் கொஞ்சம் இடம் பெயரும். அப்ப ஆங்காங்கே தூறலை போடும், ஆங்காங்கே தூறலை போடும். எப்போ? நாளை மாலை. நாளை பகல்ல நல்ல வெயில் இருக்கும். இந்த ஓடக்கூடிய காற்று கடலோரத்துல ஓடிட்டு இருக்க காற்று திடீர்னு தொய்வு ஏற்படும் பொழுது தரைப்பகுதிக்குள்ள வெப்பமான தரைப்பகுதிக்குள்ள நுழையும். அப்போ நாளை மாலை இரவுல ஆங்காங்கே நனைக்கும் மழை இருக்கும். குறிப்பாக இந்த தெற்கு பகுதியில, அதாவது தென் மாவட்ட பகுதி, டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி, இந்த வளைஞ்சு நெளிஞ்சிருக்கும் பகுதியில அதுல நுழையும் ஈஸியா. சென்னைக்குள்ள நுழையும், இந்த கடலூர்ல கொஞ்சம் நுழையும் காத்து. காத்துனா காற்று அச்சுறுத்தல் காத்து இல்லை, மழையை உண்டு பண்ணக்கூடிய மேகங்களை உருவாக்கக்கூடிய காற்று. அதே போல வேதாரண்யத்துக்கும் அதிராம்பட்டத்துக்கு இடையில நுழையும், ராமேஸ்வரத்துக்கு தெற்கு பகுதியில, ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு பகுதியில் நுழையும், தூத்துக்குடியில ஒரு பெண் இருக்கும் அங்க நுழையும், கன்னியாகுமரி ராதாபுரம் பகுதியில் நுழையும், கொஞ்சம் மழைப்பொழிவு கொடுக்கும். இது நாளை மாலை கொஞ்சம் மழைப்பொழிவு கொடுப்பதோட இந்த சுற்றின் மழைப்பொழிவு நிறைவடைஞ்சிரும். இப்ப இன்னைக்கு மழை ஓஞ்சிரும், நாளை பகல்ல வெயில் நல்ல டார்க்கா இருந்த மேகம்லாம் விலகி லைட்டா மாறி அதுக்கப்புறம் வெயில் வந்துடும். நாளை பகல் முழுக்க வெயிலுக்கு இடையில தான் அந்த மழை வரும். திடீர்னு கருத்து ஒரு மழை வந்து பெய்து விட்டு போயிடும், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அதுவும் பரவலா இல்லை ஆங்காங்கே. அடுத்த நிகழ்வு நாலாம் தேதிக்கு பிறகு உருவாகும் காற்று சுழற்சியா. அது முதல்ல வடமேற்கு வெப்ப நீராவியை தான் முதல்ல இருக்கும். கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல மாலை இரவு மழை பொழிவை ஐந்தாம் தேதியிலிருந்து தொடங்க போகுது அடுத்த மழை. அப்ப இருபத்தி எட்டுக்கு பிறகு மழைன்னா நாளைக்கு மாலை ஒரு மழை இருக்கு கொஞ்சம் கொஞ்ச நேரம். அதுக்கு அடுத்தது ஐந்தாம் தேதி மாலை இரவு மழை.
ம் இப்ப அடுத்த நிகழ்வு அப்படின்றப்போ புயல் எதுவும் ஏற்பட வாய்ப்பு இருக்கா சார், தமிழ்நாட்டு பக்கம் வர மாதிரி?
கண்டிப்பாக புயலை பொறுத்த வரைக்கும் இப்பதான் பருவமழை தொடங்கியிருக்கு. இன்னைக்கு தேதியே இருபத்தி எட்டு தான் ஆகுது. சில ஆண்டுகள் பருவமழை நவம்பர் ஒன்னாம் தேதி கூட தொடங்கியிருக்கு. இதெல்லாம் பருவமழை தொடங்கக்கூடிய நாள், தொடங்கி இருக்கக்கூடிய நாள் தொடக்கம் தான் இது. ஒரு ஆஹ் என்ன சொல்றதுன்னா ஒரு சாம்பிள் தான் இந்த மழை எல்லாமே, புயல் எல்லாமே. அதாவது வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் தான் மெயினான நிகழ்வெல்லாம் இருக்கு. நவம்பர் பத்துக்கு மேல ஜனவரி பத்து வரைக்கும், பொங்கல் வரைக்கும் இந்த இடைப்பட்ட நவம்பர் பத்து ரெண்டு மாசம் அறுபது நாள், அதாவது அறுபது இல்ல டிசம்பர் ஜனவரி பத்து அறுபது நாள், இன்னும் அறுபது நாள் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு இருக்கு. அதாவது நான் சொல்றது அறுபது நாள்ங்கிறது வலுவான நிகழ்வு காலம். அதையும் தாண்டி பொங்கலையும் தாண்டி பருவமழை இருக்கும் தென் மாவட்டங்களுக்கு, இலங்கைக்கெல்லாம் இலங்கைக்கெல்லாம் பிப்ரவரிலையும் மழை இருக்கு. ஆக நிகழ்வுகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். வலுவான நிகழ்வு நவம்பர் டிசம்பர்ல இருக்கு. நவம்பர் பத்துல இருந்து டிசம்பர் இறுதி வரை, ஜனவரி ஜனவரிலையும் இருக்கு. ஆகவே நிகழ்வு நிறைய இருக்கு, புயல்களும் இருக்கு. புயல் வந்தா காற்று பாதிப்பை பெருசா கொடுக்காது, மழையை தான் நிறைய கொடுக்கும்.
ம், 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 ம். இப்ப தமிழ்நாட்டுக்கு இந்த பருவமழை சீசன்ல எந்த அளவுக்கு மழை சராசரி அளவை விட எந்த அளவுக்கு அதிகமாகவும் குறைவாகவும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு?
அதாவது ஏற்கனவே மழை பொழிவு பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன், நேற்றுக்கு மழையெல்லாம் நான் கணக்கில் கொண்டு வரல. இருந்தாலும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பெய்த மழை பெய்ய வேண்டிய நாற்பத்தைந்து சென்டிமீட்டர்ல இருபத்தோரு சென்டிமீட்டர் பெஞ்சிட்டு, இன்னும் பெய்ய வேண்டிய மழை இன்னும் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் பெஞ்சா சராசரி மழை கிடைச்சிடும். ஆனா இப்ப ரெண்டு நாளா பெய்யாததுனால கொஞ்சம் அந்த ஆஹ் சராசரிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். எண்பத்தி ரெண்டு சதவீதம் கூடுதலாக இருந்துச்சு மழைப்பொழிவு, சராசரிக்கு கூடுதலா எண்பத்தி ரெண்டு இருந்துச்சு. கடந்த ரெண்டு நாளா கொஞ்சம் மழை இல்லாததுனால சராசரி ஒரு எழுபது சதவீதம் சராசரிக்கு கூடுதலா பொழிஞ்சிருக்கும் இன்னைக்கு தேதியில. இப்ப இந்த தேதியில இன்னும் கிடைக்க வேண்டிய மழைங்க வடகிழக்கு பருவமழையில இன்னும் இருபத்தி நாலு சென்டிமீட்டர், இன்னும் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கிடைச்சா போதும். இந்த இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என்பது தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த சராசரி மழை. ஏற்கனவே எல்லா அணையும் நிரம்பி இருக்கு, எல்லா அணையும். நேற்றைக்கு பெய்த மழையில பேச்சிப்பாறை, திருப்பரப்பெல்லாம் உபரி நீர் திறந்து விடப்பட்டிருக்கு. பேச்சிப்பாறை அருவில அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டிருக்கு. திருப்பரப்பில வெள்ளம் பாத்தீங்கன்னா, அப்புறம் வைகை அணை திறக்கப்பட்டிருக்கிறது, பவானி சாகர் திறக்கப்பட்டிருக்கிறது, மேட்டூர் திறக்கப்பட்டிருக்கிறது உபரி நீர். ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா சென்னையில கூட ஏரிகள்லாம் திறக்கப்பட்டிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா சாத்தனூர் அணையும் உபரி நீர் திறக்கப்படுது அப்பப்போ அப்பப்போ. அப்போ அணை நிரம்பி இருக்கு. அதிகமா பெய்யறது மட்டும் வரத்தை மட்டும் திறந்து விட்டுட்டு இருக்காங்க. அப்ப வரத்து கூடும் கண்டிப்பா நிறைய. அப்போ கடைமடை பகுதிகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கத்தான் செய்யும். மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் நிறைய இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் இருக்கு.
என்பது தெரியப்படுத்தணும்.
தென் மாவட்டங்களுக்கு எப்பொழுது மழைக்கு வாய்ப்பு இருக்குங்க சார்? அந்த மாவட்டத்துல பெரிய அளவுக்கு மழை இது வரைக்கும் பேஞ்சிருக்காது நிறைய இடங்கள்ல.
தென் மாவட்டங்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு இந்த தேதியில தான் அதிக மழை அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப பாருங்க, இங்க இருக்கக்கூடிய நிகழ்வு கேரளாவுக்கு மழை பெய்யுது. வடகிழக்கு பருவமழை எப்போதும் கேரளாவுக்கு கொடுக்காது. கேரளா மட்டும் இல்ல, தென் மாநிலங்கள் முழுவதுமே மழைதான். மகாராஷ்டிராவிலையும் மழை பெய்யுது. அங்க என்ன இருக்கு, அங்க ஒரு நிகழ்வு இருக்கு. மகாராஷ்டிரா மழை, குஜராத் மழை, டெல்லி வரைக்கும் மழை பெய்யுது, உத்தரப்பிரதேசம் வரைக்கும் மழை பெய்யுது. உள்ள எல்லாமே தெலுங்கானா, ஆந்திரா எல்லா மாநிலமும் மழை. பருவமழை தமிழ்நாட்டுக்கு உண்டான இது வடகிழக்கு பருவமழை. தென் மாநிலங்கள் முழுவதும் மழை பொழிஞ்சிட்டு இருக்கு இப்போ. இப்படி இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு நிகழ்வு வலுவான அரபிக்கடல் காத்து இருக்கும்போது கன்னியாகுமரி மழை பெய்யும், அல்லது இலங்கையை ஒட்டி நிகழ்வுகள்லாம் பெரும்பாலும் டிசம்பர் ஜனவரியில் தான் இலங்கையை ஒட்டி வரும். இலங்கையை ஒட்டி வர்ற நிகழ்வுகள்லாம் டிசம்பர் ஜனவரியில வரும். நவம்பர் நிகழ்வுலாம் வடகடலோரத்தை ஒட்டி வரும், டெல்டா ஒட்டி வரும். டிசம்பர்லயும் டெல்டா ஒட்டி வரும், வடகடலோரத்துக்கும் வரும். ஆனால் தென் மாவட்டங்களை ஒட்டி வரும் பொழுது வடகடலோரத்திற்கும் டெல்டாவிற்கும் அதிக மழை பொழிவை கொடுப்பதற்கெல்லாம் டிசம்பர் ஜனவரி. ஆகவே அப்ப எல்லாம் டிசம்பர் ஜனவரியில தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழை இருக்கு. எந்த மாவட்டத்துக்கும் பற்றாக்குறை இருக்காது. பற்றாக்குறையால் பிரச்சனை இருக்காது. மழையா தான் பிரச்சனைன்னு ஒரு ஷார்ட்டா ரெண்டே வருது.
ம். சும்மா சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.